நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமானது, கஷ்டமானது. அடுத்த அஞ்சு வருஷத்துல you got to understand why you are born. இது முக்கியமான கேள்வி. என்னங்க அண்ணா வந்து ஒரு mic எடுத்து மேடையின் மேல் இருக்கிறாங்க, இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்கோம் காலையில இருந்து, ஏன் பிறந்தாய் மகனே தைரியமா கேட்கிறாரு. சோ இந்த கேள்வியை நான் ரிப்பீட் பண்றேன், நீங்க ஒரு நிமிஷம் ஹானஸ்டா யோசிங்க. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எத்தனை மாணவர்களுக்கு தெரியும் why are you born? நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. Why are you born? இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன? நீங்க வாழ்க்கையில என்ன ஆக போறீங்க? எதற்காக கடவுள் உங்களை படைத்தார்? ஒரு ஒரு பாப்பா கை தூக்குறாங்க, there is sister. Okay சரி, இந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்கறேங்க. ஏன் பிறந்தேன் என்பதை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கின்றேன். எத்தனை பேர் இருக்கிறீங்க? Okay, I am in the process of finding. Great, super, thank you. ஆனா இன்னும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை, இனிமேல் தான் யோசிக்க போறேன். எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு ஈக்குவலா இதுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்கன்னா எதுக்குன்னா அதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையே ஒரு வரம், அதை வாழ்ந்துட்டு போலாம். டெய்லி காலையில வந்து கிழக்குல சூரியன் உதிக்குது, மேற்குல சூரியன் மறையுது. அதனால எனக்கும் வாழ்க்கை ஒரு ஒரு நாளா எண்பது தொண்ணூறு வருஷம் அந்த மாதிரி யார் இருக்கிறீங்க? எதுக்கு ஏதாவது யோசிக்கணும்? பிலா இது சரிதாங்க, இது ஒரு philosophical construct. I very happy. இப்ப நாலு கேட்டகரியில தான் நாம் இருக்கோம். ஒரே ஒரு கேர்ள், ஒன் சிஸ்டர் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, சார் I know, அண்ணனுக்கு தெரியும், இதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன், அடுத்த fifty years it is my goal. Fantastic, great. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கை தூக்குறாங்க, கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன், ஒன்லி now I'm learning. இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் கை தூக்குறாங்க, இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல நான் யோசிக்க போறேன், அடுத்த அஞ்சு வருஷத்துல கண்டுபிடிச்சிடுறேன். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போலான்னு, எதுக்கு ரொம்ப ஹெவியான சப்ஜெக்ட்லாம் வந்து பேசுறீங்க? சோ எல்லாமே சரிதாங்க, எதுவுமே தவறு சரின்னு இல்லை, everything is fine depending on your mind set. எதற்காக இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னாங்க, இப்போ வரைக்கும் you are in very organised education, school, college, tip school, bus, college, B B A, M B A degree, convocation எல்லாம் வந்துடும். இதுவரை உங்களுக்கு யோசிப்பதற்கான நேரம் இந்த சமுதாயம் கொடுக்கல. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேர் யோசிக்கவே இல்லை. அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, இது ஆயிரம் ஆயிட்டேன். டென்த்ல எவ்வளவு மார்க் வந்துச்சு, கம்ப்யூட்டர் சயின்ஸா பயாலஜியான்னு முடிவு பண்ணேன், பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தூக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதான் இந்த காலேஜ் தானே கிடைச்சது, இந்த காலேஜ்ல சேர்த்துட்டேன். இதுவரை ஓகேங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா நம்மளாம் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பீப்புள்.
நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. அப்பா அம்மா பெரும்பாலும் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த குரூப்ல இருக்கக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா, அல்லது அப்பா அம்மா படிச்சிருப்பாங்க, மேபி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனா இருப்பாங்க. நீங்க இன்னைக்கு அவங்க கைடு பண்ணி படிக்கிறீங்க. So it's all okay. ஆனா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள you got to find out what interest you, what gives you happiness. நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கறத நீங்க கண்டுபிடித்தாக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு. You want to be a creator, you want to be a regulator, you want to be a facilitator, you want to be an arbiter. அதற்கு இது போன்ற செஷன்ஸ்லாம் ஒரு ட்ரிகர் பாயிண்ட். இந்த செஷன் முடிச்சோம்னா யாருக்கு எதுவும் முழுசா வரப்போறது கிடையாது. எல்லாரும் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து பேசுறாங்க. Everybody comes and speaks, you listen. It might trigger something in your mind. இந்த செஷனுக்கு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அவர் அன்னைக்கு சொன்னாங்களே, இது சொன்னாங்களே கனெக்ட் பண்ணும்போது it will trigger something. So it's a journey. வேலைக்கு போகணுமா போக கூடாதா? வேலையை நாமளே ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்க கூடாதா? ஒருத்தர் வேலை பார்க்கணுமா பார்க்க கூடாதா? என்ன செய்யணும்? இது எல்லாம் அடுத்த ஐந்து ஆண்டுகள் உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய கேள்விகள். இதற்கான பதிலை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னா, இந்த மேடையில் இருக்கிறவங்க யாரும் இல்ல, நானும் இல்ல, முன்னறிக்கையிலவங்க யாரும் இல்ல, பிரஸ் நண்பர்கள் இல்ல. இதற்கான பதிலை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் நீங்க தான். Only you can give answers to your life. So அதற்கு தான் I am very hopeful this kind of sessions will act as a trigger, stimulate you, make you to think. அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியை உங்கள்கிட்ட தூண்டும். அடுத்த ஐந்து ஆண்டு நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி நீங்க ஒரு ஃபேமிலி மேன் ஃபேமிலி உமன் ஆகிறதுக்கு முன்னாடி you will exactly find this is what I want to do it in life. அதற்கு நிச்சயமாக இந்த செஷன், இந்த கைரோ இந்தியாவுடைய நெக்ஸ்ட் ஜென் ஆண்டர்பிரினர் சமிட் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதனுடைய பேச்சினுடைய முதல் பகுதி, மொத்தம் மூணு பகுதி வச்சிருக்கிறார். என் பேச்சினுடைய இரண்டாவது பகுதிக்குள்ள நான் போறேன். இன்னைக்கு இந்தியாவை நம்ம எக்ஸ்ரே பண்ணுவோம். We will do an x-ray. நம்ம நாட்டை கொண்டு வந்து இங்க ஈரோட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் எக்ஸ்ரே மிஷின்ல போட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். இந்த நாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். We will analyze this country. ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாம நீங்க எப்படி டெசிஷன் எடுப்பீங்க? What is this country? one forty-two crore people, நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பேர். உலகத்துல நாம தான் நம்பர் ஒன். அந்த எக்ஸ்ரே மிஷின்ல தெரிஞ்சிருச்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, tamilnadu, கர்நாடகா, கேரளா எல்லா ஊர்லயும் மக்கள் இருக்கிறாங்கப்பா. அந்த எக்ஸ்ரே மிஷின் சொல்லுதானே, மலை மேல இருக்கிறாங்க, குன்னூர்ல இருக்கிறாங்க, கிராமத்துல இருக்கிறாங்க, நகரத்துல இருக்கிறாங்க, ஈரோட்டுக்கு வெளியே இருக்கிறாங்க, நம்ம ஆளு இல்லாத இடமே இல்ல, india முழுசு இருக்கிறாங்க, ஹிமாலயாஸ்லயும் வீடியோ இருக்கிறாங்க, ஃபைன், நார்த் ஈஸ்ட்ல இருக்கிறாங்க. So one forty two crore people spread across the country. America மாதிரி இல்லைங்க. சில ஸ்டேட்ல இருப்பாங்க, கம்மியா இருப்பாங்க, நிறைய ஸ்டேட்ல அதிகமா இருப்பாங்க. நிறைய அமெரிக்கால பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா கோஸ்ட்ல மட்டும் இருக்கும், ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கும். ஆஸ்திரேலியாவை பாத்தீங்கன்னா seventy percent of population Australia கோஸ்ட்ல மட்டும் இருக்கும், தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் தான் ஆஸ்திரேலியாக்குள்ள இருக்கு.
ஆனா நம்ம நாட்டுல எல்லா இடத்துலயும் மக்கள் இருக்கிறாங்க. எக்ஸ்ரே சொல்லிருச்சு. சரி, எப்படி மக்கள் இருக்கிறாங்க? ஒரு மீடியன் ஏஜ் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல. அப்படின்னா இந்த நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுடைய median age is somewhere around thirty five years. This is one of the world's youngest country. அது எக்ஸ்ரே சொல்லிடுச்சு. உலகத்தில் இருக்கக்கூடிய இளையவர்கள் எல்லாரும் இந்த ஊர்ல தான் இருக்கிறாங்க. இப்ப நீங்க என்ன யோசிப்பீங்க? Oh, there is a ready made market for me. உலகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைய நமக்கு இல்ல. America invent something, he has to take it outside U S for a larger market. A small country in Finland ஒரு மெடிக்கல் டெக்னாலஜி செய்யறானா, அந்த மெடிக்கல் டெக்னாலஜி வெளியே கொண்டு வந்தா தான் அவனுக்கு காசு. ஏன்னா அவன் பாப்புலேஷன் மில்லியன்ல லேக்ஸ்ல இருக்கு. இன்னதோ கொரியாவோ ஜப்பானோ போயிட்டீங்கன்னா அவங்க பாப்புலேஷன் டிக்ளைனிங்ல இருக்கு. எல்லாம் வயசானவன். Japan census to census population is declining. இந்த சென்சஸ்க்கும் அடுத்த சென்சஸ்க்கும் மக்கள் தொகை குறையுது. ஜப்பான்ல என்ன சொல்றாங்கன்னா, நீ பேங்க்ல போட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல பேங்க்ல போட்டா வட்டி கொடுப்பாங்க. ஜப்பான்ல பேங்க்ல போட்டா நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட். நீ பேங்க்லயே போடாத, பேங்க்லயே பணத்தை கொண்டு வராதேன்னு ஜப்பான்ல சொல்றாங்க. நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட். நூறு ரூபா போட்டா தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுக்குறான். நம்ம ஊர்ல நூறு ரூபா போட்டா நூத்தி மூணு ரூபா நூத்தி நாலு ரூபா கொடுப்பாங்க. என்னையா நூறு ரூபா போட்டா தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுக்குறேன்னா, இல்ல இல்ல, இந்த பணத்தை கொண்டு போய் தொழில் ஆரம்பிங்க, பேங்க்ல போட்டு வட்டி வாங்காதீங்கிறான் Japan. Go and do something with this money, don't come and save this மணிங்கிறான். So உலகம் முழுவதும் பாருங்க, இந்தியன் ஸ்டேட்டை நம்ம கண்ட்ரியை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மார்க்கெட் உங்க கண் முன்னாடி இருக்கு. Big market, amazing market. The whole India is your market. ஒரு பொருளை செஞ்சீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் நிக்கிறான். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர். யூரோப்னா ஒரு கான்டினென்ட் வேணும், ஆப்பிரிக்கா பாதி கான்டினென்ட் வேணும், அமெரிக்கா தேர்ட்டி த்ரீ க்ரோர். யோசிச்சு பாருங்க, எல்லாம் எல்லாம் லேக்ஸ்ல இருக்கிறான், மில்லியன்ல இருக்கான், ஒரு மில்லியன் டூ மில்லியன் வச்சிருக்கிறான். அதனால் நீங்க பெருசா யோசிக்கணும், சின்னதா யோசிக்க கூடாது. Next five years what you think should be very very big. It should not be some small thing. சின்னதா யோசிக்க கூடாது, பெருசா யோசிக்கணும். அவ்வளவு பெரிய மார்க்கெட் உங்களுக்கு தட்டுல ரெடியா இருக்கு. இதே நீங்க வெளியிருந்து ஒரு பொருளை கொண்டு வந்து அரசு என்ன பண்ணும்? டாக்ஸ் போடும், டாரிஃப் போடுவாங்க, கஸ்டம் டியூட்டி போடுவாங்க. அந்த பொருளை கொண்டு வராதப்பா, எங்க ஊருக்காரங்க பொருளுக்கு தான் முன்னுரிமைப்பா. ஆனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல உற்பத்தி பண்ணா அசாம்ல விற்கலாம், பஞ்சாப்ல விற்கலாம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல விற்கலாம். எந்த மாநிலமும் உங்களுக்கு வரியை போட்டு தடுக்க முடியாது. No state can impose a tax on another state's product. பண்ணவே முடியாது. So one country one product. உங்களுக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய பியூட்டிஃபுல்லான ஒரு சிஸ்டம்ல நீங்க இருக்கீங்க பாருங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர். இன்னைக்கு உலகம் எப்படி மாறுதுன்னாங்க, சைனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ சைனாவை பாருங்க, மூணு ஆட்டோமொபைல் வித்திருக்கானா one automobile is an electric vehicle. சைனால மூணு விற்கிறானா ஒன்னு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். யூரோப்ல அஞ்சு வண்டி விற்கிறானா ஒன்னு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
அமெரிக்கால பத்து விற்கிறான்னா ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். நான் அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை மட்டும் ஒரு விஷயமா எடுத்து உங்கள்கிட்ட பேசுறேன். China one in three vehicle is an electric vehicle. Europe one in five is an electric vehicle. U S one in ten is an electric vehicle. India போன ஆண்டு போன ஆண்டு last year seven percent of the total vehicle sold is an electric vehicle. அப்படின்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் ரஃப்லி, பதினாறு பர்சன்ட் இந்தியால எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வித்தது. Two thousand twenty two two thousand twenty three பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வித்தது மட்டுமே ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் குரோ ஆயிருக்கு. This year to next year forty one percent. This year to next year fifty percent. This year to next year sixty percent. ஒரு விஷயத்துல மார்க்கெட்டை பாருங்க, பேட்டரி, ரீசார்ஜபிள் பேட்டரி, அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு பப்ளிக்ல சர்வீஸ் ஏரியா, பப்ளிக்ல சார்ஜிங் ஸ்டேஷன், அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய காம்பனன்ட். ஒரு பொருளை எப்படி நீங்க நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆண்டர்பிரனர் நீங்க மாற முடியும் என்றால் நிறைய நீங்க படிக்கணும். You have to read more, understand where the world is going. அதுக்குள்ள நீங்க ஆப்பர்ச்சுனிட்டியை தொழாம். ஓ, சைனால மூணுல ஒண்ணு எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கிரேட். யூரோப்ல அஞ்சுல ஒண்ணு, அமெரிக்கால பத்துல ஒண்ணு, இந்தியால அண்ணன் சொல்றாரு ஆறு சதவீதம் ஏழு சதவீதங்கிறாரு. ஒரு ஒரு வருஷமும் ஃபார்ட்டி பர்சன்ட் குரோ ஆகுது. ஒசூர்ல போய் ஓலா ஃபியூச்சர் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, சமீபத்துல போய் பார்த்தேன், அவ்வளவு பெரிய கிகா ஃபேக்டரி போட்டு வச்சிருக்கான், ஃபுல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஆனா ஆச்சரியம் என்னன்னா every employee is a female. எல்லாம் நம்ம சிஸ்டர் மதர் தான் எம்ப்ளாயி. பவிஷ் அகர்வால் சொல்றாரு, this giga factory will be the world's first all employees will be female அப்படிங்கிறார். It will produce, அந்த ஒரு ஃபேக்டரி மட்டுமே it will produce thirty percent of India's two wheeler output இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு. சோ நீங்க நிறைய படிக்கணும். My advice to all the young friends who are here, read more so that you understand where is the market. அந்த மார்க்கெட்டுக்குள்ள பொட்டன்ஷியல் என்ன, அதுக்குள்ள எந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணலாம், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணா சோசியல் பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம். So you are a creator. So ஒரு விஷயத்தை எடுத்து நான் பேசுறேன். You have to read agriculture. இன்னைக்கு tamilnadu பார்த்துக்கிட்டீங்கன்னா பெர் கேபிட்டா ஒரு மனிதன் ஒரு மனிதன் வந்து ஒரு வருஷம் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா he wants one thousand thousand liter. ஆயிரம் ஆயிரம் லிட்டர் வேணும். ஆயிரம் மல்டிப்ளை பை ஆயிரம் லிட்டர் தண்ணி வேணும் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு. ஒரு மனிதனுக்கு per capita water. Two thousand fifty ஆகும்போது இந்தியால தண்ணி பற்றாக்குறை இருக்கக்கூடிய முதல் மாநிலமாக தமிழகம் இருக்க போகுது.